சவால் விட்டு சொல்லுகிறோம், உங்கள் கவர்னர் பதவியை துறந்துவிட்டு ஜியு போப் படிக்கவில்லை என்று நிரூபித்தால் இந்த பரிசுத்த vedhagamத்திற்கு முன்பாக சொல்லுகிறோம், உங்களுக்கு முன்பாக மண்டியிடுகிறோம். மதிப்பிற்குரிய ஆளுநர் அவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்ளுகிறது என்னவென்றால், நீங்கள் இந்த ஆளுநர் என்கிற அமைப்பை விட்டுவிட்டு நீங்கள் களத்திற்கு வாருங்கள். அண்ணாமலை போல நீங்கள் ஒரு கட்சியில் சேர்ந்து விவாதத்திற்கு வர தயாரா? மிகப்பெரிய ஒரு மன பாரத்துடன் கிறிஸ்தவ சமுதாயத்தினுடைய முன்னணி தலைவர்கள் நாங்கள் இங்கே கூடி வந்திருக்கிறோம். இன்னும் எங்கள் திருச்சபை மக்கள் வருவார்களேயானால் இந்த இடம் கொள்ளாது. மிகப்பெரிய ஒரு ஆதங்கத்தோடு வந்திருக்கிறோம். நேற்று தினத்திலே கவர்னர் தன்னுடைய மாளிகையில் நடைபெற்ற விழாவிலே சனாதன தர்ம புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார். நீங்கள் தமிழகத்தினுடைய மேதகு ஆளுநர், சட்டங்களை ஏற்றுங்கள், சட்டங்களை நிறைவேற்றுவதற்கு கையொப்பமிடுங்கள். மத பிரச்சாரம் செய்வதற்கு உங்களுக்கு அரசு சம்பளம் வழங்கவில்லை. நீங்கள் மதத்தை பிரச்சாரம் செய்வது மாத்திரல்ல, மாற்று மதத்தினரை இழிவுபடுத்துகிற செயல் வன்மையாய் கண்டிக்கத்தக்கது. மதிப்பிற்குரிய ஆளுநர் அவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்ளுகிறது என்னவென்றால், நீங்கள் இந்த ஆளுநர் என்கிற அமைப்பை விட்டுவிட்டு நீங்கள் களத்திற்கு வாருங்கள். அண்ணாமலை போல நீங்கள் ஒரு கட்சியில் சேர்ந்து விவாதத்திற்கு வர தயாரா? பிஷப் கால்டுவெல், ஜியு போப் ஆரம்ப கல்வியை கூட முடிக்காதவர்கள் என்று பேசியிருக்கிறார். மிகவும் கொச்சையான ஒரு செயல். தென் மாவட்டத்திற்கு வாருங்கள், தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களுக்கு வாருங்கள். பிஷப் கால்டுவெல், ஜியு போப் அவர்கள் சாதனைகளை நாங்கள் உங்களுக்கு எழுதுகிறோம். ஜியு போப் படிக்காதவரா? ஒருவேளை இன்றைக்கு நாங்கள் சவால் விட்டு சொல்லுகிறோம், உங்கள் கவர்னர் பதவியை துறந்துவிட்டு ஜியு போப் படிக்கவில்லை என்று நிரூபித்தால் இந்த பரிசுத்த vedhagamத்திற்கு முன்பாக சொல்லுகிறோம், உங்களுக்கு முன்பாக மண்டியிடுகிறோம். இந்த ஜியு போப் படித்திருக்கிறார், படிக்கவில்லை என்று உங்களால் அறிய முடியும். நீங்கள் உயர்ந்த இடத்தில் இருக்கிறீர்கள், நாட்டின் உயர்ந்த சக்தி. ஏன் இங்கிலாந்துக்கு எழுதுங்கள், இங்கிலாந்துக்கு எழுதி ஜியு போப் படித்தாரா, கால்டுவெல் படித்தாரா என்று நீங்கள் அகழ்வாராய்ச்சியில் அறியலாமே. நாங்கள் கட்டுக்கதைகளை கூறவில்லை. விக்கிபீடியா கதைகளை கூறுகிறது என்கிறார், கதைகளை கூறவில்லை. ஜியு போப், கால்டுவெல் மரித்து எத்தனை ஆண்டுகள் ஆகிறது. இன்றைக்கு லைவில் இருக்கிற பிரதமரின் கல்வி, இன்றைக்கு லைவில் இருக்கிற என்னும் ஃபைனான்ஸ் மினிஸ்டருடைய கல்விகள் கேள்விக்குறியாக இருக்கிறது. எத்தனையோ கொஸ்டின் வந்திருக்கிறது. அதற்கான பதில் இந்த கவர்னர் அவர்கள் கூற முடியுமா? எனவே தயவு செய்து கிறிஸ்தவர்களுடைய மனதை புண்படுத்தக்கூடாது என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் இப்படிப்பட்ட காரியங்களை கவர்னர் அவர்கள் பேசுவார்களேயானால் கிறிஸ்தவ மக்களின் ஒட்டுமொத்த எதிர்ப்பை சந்திக்க வேண்டியதிருக்கும். தேர்தல் வருகிற காலங்களில் இப்படி திசை திருப்புவதற்காக நீங்கள் வாக்கு வங்கியை எடுக்க வேண்டும் என்பதற்காக குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடாது. அரசியல் அல்ல, நீங்கள் ஒரு ஆளுநர் என்பதை மனதில் கொண்டு செயல்படுங்கள் என்பதை கண்டித்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ இந்த கவர்னருங்கிற கவசத்தை கலத்திட்டு வந்தா நீங்க வந்து அவரை.
நாங்கள் அவரோடு விவாதிக்க தயார். இன்றைக்கு கவர்னர் என்கிற மாண்புமிக்க பதவியை அவர் துறந்து விட்டு வந்தால் எங்கள் கிறிஸ்தவ சமுதாயத்தின் தலைவர்கள் ஜியு போப், பிஷப் கால்டுவெலுடைய படிப்பை நாங்கள் நிர்ணயிக்கிறோம். வர முடியுமா? நல்ல ஒரு ஆளுமை உள்ள மேதக ஆளுநர் என்றால் இன்றைக்கு அவருடைய பதவியை ரிசைன் பண்ணிட்டு வாங்க, நாங்கள் ப்ரூவ் பண்ணுறோம். என் பேர் பாஸ்டர் நசரேன், தூத்துக்குடி பெந்தகோஸ்தே மாவட்ட ஐக்கியத்தினுடைய செக்ரட்டரி.